இது எடுப்பா கொஞ்சம். அதை எடு.
தமிழில்
காலை மடக்கு லட்சணா கொஞ்சம். கிட்ட உட்கார், கிட்ட உட்கார். படி உட்காந்து. அனைவருக்கும் வணக்கம் அன்பு உறவுகளே. நம்ம ஒரு 13 வருஷமாகவே குழந்தைங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச டைமுக்கு ஃப்ரீயாகவே டியூஷன் கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு 13 வருஷம் முடிய போகுது. இந்த டிசம்பர் வந்துச்சுன்னா 14வது வருஷம். உண்மையிலே எப்படி அந்த 13 வருஷம் நான் பண்ணேன்றது எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இருந்தாலும் தொடர்ந்து குழந்தைகள் வந்துட்டே தான் இருக்காங்க. ஹாய் சொல்லுப்பா, பேர் சொல்லுப்பா.
Karthik
அப்படி சொல்லக்கூடாது, உன் பேர் என்னவோ அதை மட்டும் சொல்லணும். உன் பேர். My name is,
My name is Karthik.
I am studying first standard.
I'm studying first standard.
Okay. His name is Yathvik, studying first standard. உன் பேர் சொல்லுப்பா. My name is, என்ன வாங்கணும்னு ஆசைப்படுற?
Police
Police military. Okay okay. I want to become a police military.
I want to become a police military.
My name is Yatesh.
My name is Yatish.
I am studying first standard.
I'm studying first standard.
I want to become a scientist.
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 Very good. My name is சொல்லு Lakshana.
My name is S. Lakshana. I am studying sixth standard.
Sixth standard. I want to become a
Collector, doctor.
collector, doctor. Okay, நீ படிச்சுட்டு இரு, பசங்க சொல்லி கொடுத்துட்டு வந்துடுறேன்.
தெரியல எனக்கு விஜய்
தமிழன் எதற்கு அஞ்சினான்? சான்றோர்களை போன்று தீமைகளை செய்ய அஞ்சுபவன் தமிழன்.
அஞ்சு பபன் தமிழன்.
கணக்கு பாரு. What comes between. இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் குழந்தைங்க இவங்க ரெண்டு பேரும் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் ஒரு கூட்டல் கணக்கு, அடிஷ்னல் கணக்கு எப்படின்றதை இன்றைக்கி நம்ம படிக்க போகிறோம். ஆடு, ADD ஆடு.
Add.
முதல் கணக்கு 962. என்னது? 962 583 சொல்கிறேன்.
Minus plus
583 போட்டாச்சா? இப்போது இந்த மாதிரி நம்பர் கொடுத்துட்டாங்க. இந்த நம்பரை நம்ம என்ன பண்ணோம்? ப்ளஸ் பண்ணணும். ப்ளஸ்னால் என்ன பண்ணணும்? கூட்டணும். கொஞ்சம் தள்ளிவா. ப்ளஸ்னால் என்ன பண்ணணும்? கூட்டணும், கூட்டணும். ஓகேவா? இப்போது இது எப்படி நம்ம புக்கெல்லாம் பார்க்க எடுக்கக்கூடாது, நேராக போர்டை தான் பார்க்கணும். போர்டை மட்டும் பாரு. இப்போ நம்ம இதை கூட்டணும். 1 2 3 தெரியுமா? சொல்லு. 1 2 3 4 5 6 7 8 9 10.
1, 3, 4, 5, 6, 7, 9,
புரியுதா? இப்போ இந்த நம்பருக்குள்ளே தான் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. 1 to 9 தான் அடிஷ்னல் கொடுத்துருக்காங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. அதை கீழே வச்சுட்டுப்பா. பென்சில்லாம் எதுவும் எடுக்கக்கூடாது.
3 பென்சில் பசங்களுக்காக நம்ம வச்சுருக்கோம். ஸோ இந்த 3 பென்சிலும் ஒன்று யாத்விக் இப்போ கிடையாது, அப்புறமா தான் படித்து முடித்து கணக்கு போட்டு யார் கொண்டு வரீங்களோ அவங்களுக்குலாம் பென்சில். கிட்ட வா, கிட்ட வந்து யாத்விக்கு ஒரு பென்சில், யாத்தேஷ்க்கு ஒரு பென்சில், நம்ம லக்ஷனாக்கு ஒரு பென்சில், 3 பென்சில் வச்சுருக்கேன். படிப்பீங்களா ஒழுங்கா?
Ah.
அடுத்து வந்து யாத்தேஷ், யாத்விக், லக்ஷனா 3 பேருக்கும் லாங் சைஸ் நோட்டு. ஒழுங்காக படிக்கணும். ஓகே?
Ah.
சரி. இப்போ நம்பர் என்ன கொடுத்துருக்காங்க? 9.
9 9 9 6 2
மாறிங்க பாரு, 9. யாத்தேஷ் இங்கே பாரு, 9 6 2.
5, 8,
என்னம்மா படிச்சிட்டியா? ஆ, அடுத்த கொஸ்டின் எழுது.
இது இல்லை சொல்யூஷன்.
1.
தமிழன் எதற்காக கண்டங்களை சுற்றி வந்தான்? தமிழன் ஏலம் கமா மிளகு போன்ற வியாபாரம் செய்ய கண்டங்களை சுற்றி வந்தான். 1 அது 9 6 2 5
2
5,
ஆட் அது ADD add 5 8
5
8,
3. ஒழுங்கா கவனமாக பாரு. 9 6 2 5 8 3.
9 6 5 5 3
தமிழில் சொல்கிற பாரு. 9 6 2 5.
9 6 2 5 8.
இங்கே பாரு, போர்டை பாரு. 8 3. இப்போ இதை நம்ம என்ன பண்ணணும்?
தமிழ்ல
கூட்டணும். இப்போ நம்ம என்ன பண்ணணும்? இதை கூட்டணும்.
கூட்டணும்.
இப்போ 2 in the mind என்ன பண்ணணும்? 2 in the mind, 3 in the finger.
2 in the mind,
திரும்பி இப்போ இங்கே உட்கார், அங்கேயே உட்காருடா, அங்கேயே உட்காருடா.
and 5 in the finger,
போர்டு வேற மறைக்கும்.
and 5 in the
இரு வரேன், இரு வரேன். ஏ கொஞ்சம் பொறுமையா இருடா, சொல்கிறத கேளுடா. 2 in the mind, 3 in the finger.
2 in the mind, 3 in the fingers.
3 விடு. 1 2 3 விடு.
1
வரல. ஆ 1 இல்லை இல்லை கரெக்டு. 1 2 3 காட்டு. கையை மடக்கிக்கோ, மடக்கிக்கோ கையை. விரல மடக்கு, விரல மடக்கு. 1 2 3 3 விட்டுட்டியா? இப்போ 2 in the mind, 2க்கு அப்புறம் 3 4 5 5. என்னது? இங்கே பாரு, நேராக உட்காரு. 2க்கு அப்புறம் 3 விட்டியா? 3 விட்டுட்டியா? 2 in the mind, 2க்கு அப்புறம் 3 4 5. எத்தனை வரோம் இங்கே? 5.
5,
5 போட்டுட்டேன்னா தள்ளி உட்கார் கொஞ்சம். 6 5 அது 5.
5
ஆ அந்த சொல்லி கொடுத்துட்டேன், இந்த 5 தான். 6 in the mind, 8 in the finger.
6 in the mind, 8 in the finger.
First 8 விரலை விடணும். விரலை ஒவ்வொருத்தராக கொடு, ஒருத்தர் கொடு. விரலை மடக்கு ஃபஸ்ட்டு, எல்லாத்தையும் மடக்கிடு. இரு வரேன், இரு வரேன், கொஞ்சம் திரும்பி உட்காரு.
மிளகு,
5 மடக்கிட்டியா? திரும்பி உட்காரு யாத்தேஷ். ஆ இப்போ கிட்ட வா கொஞ்சம். ஆ நீ கிட்ட வா, கிட்ட வாடா. இப்போ நீ என்ன பண்ணியிருக்க? இப்போ நம்ம எத்தனை விடணும்? 6 இந்த மைண்டு. மைண்டில் எத்தனை வைக்கணும்? 6. 6 இந்த மைண்டு. மைண்ட் கை வச்சுக்கோ தலையில். 6 in the mind, 6 in the mind, 8 in the finger, இப்போ 8 விட்டுக்கோ ஃபஸ்ட்டு.
6 in the mind, 6 in the mind, 8 in the Finger.
1 2 3 4 5. காட்டு, அதை காட்டு. 5 விட்டுட்டியா? விரல் நீட்டி வை, அப்போ தான் நம்மளுக்கு கனெக்ட் பண்ணணும். 5. இப்போது 6 7 8. கரெக்டாக மடக்கி வச்சுக்கோ இதை. இப்போது எத்தனை விட்டுருக்க? 8 விட்டுருக்கியா பாரு. தள்ளி உட்கார். 1 2 3 4 5 6 7 8.
4, 6, 6, 7, 8.
8 in the finger. எத்தனை மைண்டில் வச்சா? 6. 6 in the mind, 8 in the finger. 6க்கு அப்புறம் ஆஃப்டர் 6 இங்கே பாரு யாத்தேஷ், இங்கே பாரு. 6க்கு அப்புறம் 7 8 9 10 11 12 மடக்கு 13 14. எத்தனை வந்திருக்க?
19, 40,
14. 14 வந்திருக்கு. எத்தனை வந்திருக்க? இந்த 14ஐ இந்த சைடில் எழுதிக்கோ.
4.
14ஐ இங்கே எழுதிக்கோ. எழுதிட்டியா? நீ வா அடுத்து, நான் போடுறேன்.
வந்து இங்க மேல ஒன்று போடு,
இங்கே நீ வா அடுத்து. கொஞ்சம் சரி தள்ளி வா.
மேல ஒன்று போட்டு சொல்லிட்டு
அவனுக்கு சொல்லிக் கொடுக்கணும்ல, உனக்கு சொல்லிக் கொடுத்தா மாதிரி கிட்ட வா. ஆ மாதிரி விட விடு, காட்டு.
வந்து போர்டு மறிக்கோ.
6 in the mind.
6 in the mind,
இருமா ஒரு நிமிஷம். 6 in the, அடுத்த கேள்வி எழுது வேணும். 6 in the mind, 8 in the finger.
6 in the mind, 8 in the finger.
மடக்கிக்கோ, ஃபுல்லாத்தையும் ஃபோல்ட் பண்ணு. இப்போ 8 வந்து நம்ம கையில் விடுறோம். எத்தனை மைண்டில் வச்சுருக்கோம்? 6. எத்தனை வச்சுருக்கோம்? 6. 8 விரல் விடுறோம். 1 எழுதுமா, 2 3 4 5. ஏன் இடம் விடல? சயின்ஸ் எடுத்து எழுது. மடக்க. 1 2 3 4 5 6. பொறுமையாக விடு. 7 8. எதுக்கு இத்தனை விட்ட? 8 விட்டு என் விரலை நீட்டி வை. இதெல்லாம் ஆட் பண்ணணும். 6க்கு அப்புறம், ஆஃப்டர் 6க்கு அப்புறம் 7 8 9 10 11 12 13 14. எத்தனை வந்திருக்கு? 14. அங்கே உட்காந்துக்கோ, அங்கே உட்காந்துக்கோ.
14,
இப்போ நம்மளுக்கு இங்கே 14 வந்திருக்கா? எத்தனை ஆட் பண்ண எத்தனை வந்துச்சு? 14 வந்துதா? எத்தனை வந்துச்சுப்பா?
4,
14 வந்துதா? இப்போ இந்த 14 என்ன பண்ணும்? 4ஐ மட்டும் இங்கே போட்டுட்டு கேரி ஃபார்வர்ட் 1 என்ன பண்ணணும்? ஹண்ட்ரட்ஸில் போடணும். போட்டலாமா? 9 14.
14,
சொல்லி கொடுத்தால என்னதுன்னு கேட்குறேன். 14 தானே இங்கே சொல்கிறேன். என்னது என்னதுன்னு கேட்குறேன். 14 தானே இது?
4,
14.
14,
கவனமாக படிக்கணும், கவனமாக ஞாபகம் வச்சுக்கணும் யாத்விக்க. இது வந்து நான் 14 14 சொல்கிறேன். உன் விரலில் 6 விட்டுட்டு அப்புறம் விரலில் 8 விட்டு ஆட் பண்ணி 14ன்னு உனக்கு தான் ஃபஸ்ட்டு சொல்லி கொடுத்தேன். அடுத்து தான் அவங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். 14ன்ற 14 14ன்னு 6 தடவை 7 தடவைக்கு மேலே சொன்னால் என்னதுன்னு கேட்குறேன்.
Mama, thanks, Mama.
கவனமாக கணக்கை பார்க்கணும், இல்லாட்டி கணக்கு தப்பாயிடும். கணக்கை பாரு, கையெடுப்பா, இங்கே பாரு, கணக்கை பாரு. 14 வந்துதா? 14க்கு 4 போட்டாச்சு, கேரி ஃபார்வர்ட் 1. 9க்கு அப்புறம் என்ன? 10. 9க்கு அப்புறம் 10.
10,
10 in the mind, 5 in the finger. Fold பண்ணு.
1 2 3 4 5. 5 fingers விட்டாச்சா? இப்போ 9க்கு அப்புறம் என்ன ஒன்று ஆட் பண்ணா 10. 9க்கு அப்புறம் ஒன்று ஆட் பண்ணா, கணக்கை கவனமாக பாரு.
10.
9க்கு அப்புறம் ஒன்று ஆட் பண்ணா 10. இது எத்தனை ஃபிங்கர்ஸ் இருக்கு? 5 இருக்கு. இங்க கணக்கை பாரு. 1, இங்க பாரு.
1,
1 2 3, விரல விடு.
3,
4 5. 5 விட்டாச்சா? 9க்கு அப்புறம் 1 ஆட் பண்ணா 9க்கு அப்புறம் என்ன வரும்?
9, 10, 10,
10. 9க்கு அப்புறம் 1 ஆட் பண்ணா 10. 10 in the mind, 5 in the finger. 10க்கு அப்புறம் 11 12 13. மொல்லமா செய், மொல்லமா செய், கையை மடக்காத, வலிக்க போகுது. 13, மொல்லமா மடக்கு. 14 15. நான் மடக்கிறேன் பாரு, விரலை விட்டுனா. 10 in the mind. 10க்கு அப்புறம் 11 12 13 14 15. எழுதுமா?
சயின்ஸில்
11, இங்க பாரு, 5 விட்டாச்சா? 11 12 13. இங்க பாரு யாத்தேஷ், அங்கெல்லாம் பார்க்காத, இங்க விரல பாரு.
1,
எதுக்கு நீ பாட்டு சொல்லிட்டு இருக்க? எதையோ எதையோலாம் சொல்லக்கூடாது. கணக்க பாருங்க. ஏ, கணக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தா கஷ்டம் நமக்கு புரிஞ்சுக்கணும், தப்பா பண்ணாத. 9க்கு அப்புறம் 1 ஆட் பண்ணா என்னது? ஆனால் போர்டை பாரு. 9க்கு அப்புறம் 1 ஆட் பண்ணா என்னது? 10.
10,
10 இந்த 9க்கு அப்புறம் 10. 1 2 3 4 5 6 7 8 9க்கு அப்புறம் என்னது? 10. 10 in the mind, 5 in the finger. 10க்கு அப்புறம் நான் மடக்கிறேன் பாரு. 11 12 13 14 15. எத்தனை வருது? 15.
2,
15.
3,
அப்போ இது என்னது? இது ஒன்ஸு, டென்ஸு, ஹண்ட்ரட்ஸு, தௌசண்ட்ஸு.
1, 6, 10, 6,
கொஞ்சம் தள்ளி உட்கார், மறைக்க போ, தள்ளி உட்கார். தௌசண்ட்ஸு. அப்போது 5 4 5 4, 1545.
1, 5,
1000 1000. தள்ளி உட்கார அப்படிக்கா சொல்லி கொடுத்தா தூங்கிட்டு இருக்கான். தள்ளி உட்காருடாங்க. படி. 1, திரும்ப தள்ளி உட்காரு, தள்ளி உட்காரு.
1545.
1545.
1,500, 5,
1545. இங்கே வா, இங்கே வா, நீ வா. 9க்கு அப்புறம் 1 ஆட் பண்ண என்னது? 10. 9க்கு அப்புறம் 10.
9,
10. அமைதியா உட்காரு. எப்படியே இருந்தாலும் 10க்கு 5 விடணும், வரல. 1 2 3, பொறுமையாக விடணும். 4 5. படி. 5. 10 in the mind, 5 in the finger. 10க்கு அப்புறம் 11 12 13 14 15. அந்த 15 தான் இங்கே போட்டிருக்கேன். தள்ளி உட்காருங்க, தள்ளி உட்காரு. புரியுதா? கணக்கு புரியுதா? அப்போ 2, நான் திருப்பி சொல்கிறேன் பாரு, கணக்கை பாரு. 2 in the mind, இங்கே பாரு, 2 in the mind, 3 in the finger.
2 9, 1 9, 3 in the finger.
After 2 3 4 5.
After 2, 4, 5,
அந்த 5 இங்கே போட்டிருக்கேன். 6 in the mind, 8 in the finger.
6 in the 9, 8 in the finger.
1, விரல விட. 2 3, 3க்கு போய் 5 விடுற பாத்தியா நீ?
2, 3,
பார்த்துக்கோ நீ என்ன நான் பண்ணுறேன்னு. 5 விட்ற மனசாட்சியே இல்லாத. இத்தனைக்கும் நான் பொறுமையாக தான் கையை விட்டுட்டு இருக்கேன், வரலை. 6 in the mind, 8 in the finger.
8 in the finger.
விரலை விடு, ஃபோல்ட் பண்ண கையை விரலை. 1 2 3 4 5 6.
1, 5,
அங்கே உட்காரு, அங்கே உட்காரு, நீ தள்ளி உட்காரு, நீ தள்ளி வா, திரும்பி உட்காரு, திரும்ப கிருத்திகா திரும்ப தள்ளி வா, ஃபோல்ட் பண்ணிக்கோ. இப்போ 6 இருக்கு, இங்கே பாரு. 6 in the mind, 8 in the finger. 8 விரலை விடணும். 1 2 3, என்ன பாரு, 4 5 6 7 7 விரலை விடு, நல்லா நீட்டாக விடு, விரலை காட்டு நல்லா.
5, 6,
7 8 8 விட்டாச்சா?
7, 8,
இப்போ 6க்கு அப்புறம் 8 ஆட் பண்ணும். ஆஃப்டர் 6 7 7 மடக்கு, 8 9 10 11 12 13 14.
9, 12,
14க்கு என்ன வருதுங்க? 1 4 14க்கு 4 போட்டாச்சு, கேரி ஃபார்வர்ட் 1 போட்டாச்சு.
4,
9க்கு அப்புறம் 1 ஆட் பண்ணால் என்ன வரும்? 10.
10, 1, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 10.
1 2 3 4 5 6 7 8 9 10. 10 10 in the mind, 5 in the finger.
10 in the mind, 5 in the finger.
5 விடணும், விடு, நல்லா மடக்கு. 1 2
1,
Electric bad device
2 3 4 5.
plus
5 விட்டியா? 10 in the mind, 5 in the finger. After 10 விரலை விடு. ஆஃப்டர் 10 11 12 13 14.
U N T S.
ஃபுல்லாத்தையும் மடக்கிட்டான். 15. அப்போ இங்கே 1 5 15 போட்டிருக்கேன். இங்கே பாரு, சட்டையெல்லாம் இழுக்காத, இங்கே பாருப்பா. 15 போட்டிருக்கானா? அப்போ என்ன வரும்? 5 ஒன்ஸ். இங்கே பாரு, எழுத்த தள்ளி உட்காரு, அவனுக்கு தெரியல போட்டு தள்ளி உட்காரு. 5 ones, 4 tens, 5 hundreds, 1000.
5 1 2, 4 10, 4 10, 1,000, 5,000, 5 1, 5 1, 4 10, 500, 1,000,
5 ones, 5 ones, 5 ones, 4 tens, 5 hundreds, 1000. 1000. நீ சட்டையை சொல்லி கொடுக்கும்போது சட்டையை எதுக்கு எதுக்கு பிடிச்சி இழுத்துட்டு இருக்க?
1,000, 1,000,
கணக்கா பாரு. 1000 போட பாரு.
1,545.
1545.
45.
படி, இதுக்கு எழுது, மேலே எழுதுறேன் பாரு. இப்போ ONE 1 THOUSAND
ONE 1 THOUSAND
1400.
FOUR
F O U R
500 தானே அது? நான் 400னா 400, 1000. இங்கே 500 தானே கொடுத்துருக்காங்க. எழுது 1500 FIVE 5 HUNDRED 500 and 40 FORTY
500 and 40. F O R T Y 40 5 1545.
45 1500 and 45. இப்போ இந்த கணக்கை போடு. 3 பென்சில் இருக்கு. நம்ம யாத்தேஷ்க்கு ஒன்று வாங்கிக்கோ. யாத்தேஷ், உன் பேர் என்னப்பா? யாத்தேஷ்க்கு ஒன்று, யாத்விக்கு ஒன்று,
Thank you, auntie.
அடுத்து Lakshana.
லக்ஷனாக்கு ஒன்று. Thank you சொல்லு.
Auntie, thanks.
Okay சரி, எல்லாத்தையும் கீழே வச்சுடுங்க.
Thanks மா.
நான் அப்புறம் சீவி கொடுக்குறேன். கொடு, வச்சுடுங்க ஓரமாக. கணக்கை போடு.
அப்புறம் நீங்க என்ன சொல்லுங்க?
சரி, காசு.
Welcome தானே?
ஆ, welcome welcome. இந்தா. சரி, அவங்க பார்த்துப்பாங்க. கணக்கு எழுது. இப்போ கணக்கை போடு. உட்காந்து பென்சில் எடுத்துகிட்டு வா. இல்லை, இந்த பென்சில் அப்புறம் எடுத்துக்கலாம். நீ வச்சது பழைய பென்சில் எடுத்து எழுது. அப்புறம் நான் சீவி கொடுக்குறேன். உட்காந்து எழுது.
நேற்று சாப்பிட்டேன்.
சரி, இருக்கட்டும், அப்படியே போய் திரும்பி உட்காந்துக்கோ.
3 4 மிஸ் சொன்னாங்க சேல்ஸில்.
திரும்பி உட்காருமா. திரும்பி உட்காரு. என்ன ஆச்சு? இதோ இருக்க பென்சில், ரெண்டு பென்சிலு. கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வா.
என்ன?
திரும்பி உட்காரு.
நான் சேல்ஸ்.
கணக்கை போடு.
போல
இப்போ வேணா வேணா, பார்க்கலாம், எழுதக்கூடாது. கணக்கை போடணும். இங்கே பாரு, கணக்கு சொல்லித்தரேன் பாரு. 2 in the mind, 3 in the finger.
2
இப்போ 2க்கு அப்புறம் இப்போ நோட்டை இப்படி வச்சுக்கோ. நோட்டை மடியில் கூட வச்சுக்கோ. கையெடு, இந்த கையெடு. டேய், நோட்டை பிடி. 2 in the mind, 3 in the finger. 1 2 3, 1 2 3 வந்துச்சா? 2க்கு அப்புறம் 3 4. எதுக்கு எல்லாத்தையும் மடக்கிற? தள்ளி உட்காருடா, கொஞ்சம் தள்ளி உட்காரு.
ஆண்டி அவனை மாதிரி எனக்கு ஏற்றி போடுவாங்க.
இங்கே பாரு, கணக்கை பாரு. ஃபஸ்ட்டு 2, 2க்கு அப்புறம் 3 விரல விடணும். 3 விடு. 1 2 3 விடு. இங்கே கணக்கை இவனை பாரு. 1 2 3 விட்டியா? 2 in the mind, 2 in the mind, 3 in the finger. After 2க்கு அப்புறம் 3 4 5. இப்போ இந்த 5 இங்கே போடு.
மேலே போய் போட்டேன்.
இரு. போடு போடு போடு. 5 போடு. கரெக்டு.
மேலே வந்துருங்க.
பெருசாக எழுது கொஞ்சம். அங்கெல்லாம் யா, உன் பேர் என்னப்பா? யாத்தேஷ். இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. நம்ம என்ன பண்ணோம்? 2 in the mind, 3 in the find mind வந்து 5 ஆயிடுச்சு. இங்கே எதுக்கு 1 போட்ட? அழியாத. ரப்பர் எங்கம்மா?
லபரம்.
அழியுதா? ஏன் பாட்டெல்லாம் பண்ற?
அப்புறமா போடணுமா?
அவ்வளோதான், நான் சொல்ற மாதிரி செய்ப்பா. கணக்கை புரிஞ்சுக்கோ. கணக்கு தெரியல. 5 போட்டியா? நீ எதுக்கு அங்கே ஒன்லாம் போட்டு வச்சுக்கிற? ஐயோ, பசங்க சொல்ற மாதிரி இது தப்பு தப்பா எழுதுறானுங்க. எதுக்குடா இங்கெல்லாம் போடுற? கணக்கு தான் சொல்றேன்ல. அடுத்து படி, உட்காந்து நீ படி, உட்காந்து வர.
3 4 மிஸ் பண்ண சொன்னாங்க.
படி, ஃபுல்லாத்தையும் படி. இந்த ஒன் வேர்ட் ஃபுல்லாக படி.
டைரி எங்க? டைரியில் எடுத்து எழுதிருப்போல, எடுத்து பாரு. இந்தா எழுது. 5 போட்டியா? இங்கே பாரு அடுத்து. 6 in the mind, 8 in the finger.
6 in the mind, 8 in the finger.
விரலை மடக்கு, எல்லாத்தையும் மடக்கு. 8 விடணும். 1 2 3 4 5 6 7 8.
1, 3, 4, 5, 6, 7, 8, 9.
8 வந்துச்சா? ஆ, 8 தானே கொடுத்துருக்காங்க இங்கே. 8 விடுது போ. 8 விடு. இன்னொரு விரல விடு. இது ஃபுல்லாக 5. 1 2 3 4 5 6 7 8 விட்டியா? இப்போ இங்கே 6 கொடுத்துருக்காங்க. 6 கூட என்ன பண்ணும்? 8 ஆட் பண்ணும். 6க்கு அப்புறம் 7 மடக்கு. 7 8 9. விரல் எப்படிக்கா வையே, விரல் எப்படிக்கா வை, திரும்பி உட்காரு. 9 7 8 9 மடக்கிட்டியா? இப்போ இந்த விரல் இருக்கு, காட்டு. 9க்கு அப்புறம் 10 11 12 13 14. 14 வந்துச்சா? இப்போ 1 4 14 போடுங்க சைடில். 1 4 4 எழுது.
1,
1 4 14 எழுது சைடில்.
C R
போட்டியா? இந்த 4 கேன்சல் பண்ணு. 4 அழி, 4 மட்டும் அழி.
C R C U R R
புடி பென்சில், என் கையை புடி. 14 அழி. அழிச்சிட்டியா? அந்த 14ஐ இங்கே போடு. 4 போடுங்க. அந்த 4 அழிச்சிட்டல, அங்கே போடு 4. கரெக்டு. இப்போ இங்கே கேரி ஃபார்வர்டு 1 இங்கே போடு, இங்கே போடு மேலே.
T K D A T P O S I
போட்டியா? carry forward 1 இங்கே போடு. correct. 9க்கு அப்புறம் 1 ஆட் பண்ணால் என்ன வரும்? 1 2 3 4 5 6 7 8.
I
இந்த நோட்டை பாரு. 9க்கு அப்புறம் 1 ஆட் பண்ணால் 9க்கு அப்புறம் என்ன வரும்? 1 2 3 4 5 6 7 8 9 10 வந்துச்சா?
1, 2, 4, 7, 8, 9, 10.
9க்கு அப்புறம் 1 ஆட் பண்ணால் என்ன வரும்? 10. 10 இந்த மைண்ட், 5 இந்த ஃபிங்கர். ஃபோல்ட் பண்ணு, எல்லாத்தையும் விரல ஃபோல்ட் பண்ணு. இப்போ 5 விடணும். 1 விரலை விடு. 2 2 2 விடு. 3 4 விரலை நல்லா தூக்கி விடு. 4 5 விரலை தூக்கு. 5 5 விட்டியா? இப்போ 10 இந்த மைண்ட், 5 இந்த ஃபிங்கர். 10க்கு அப்புறம் 11 12 13 எல்லாத்தையும் மடக்கிட்டான். சரி விடு. மேலே ஃபஸ்ட்டு இது விடு. தம்பி நோட்டை கீழே வை. இப்போ 10க்கு அப்புறம் மடக்கு. 11 12 13
13,
14 15.
13,
இப்போ அந்த 15ஐ இப்போ வேறு நம்பர் எதுவும் இல்லைல்ல, அப்படியே இங்கே எழுதிடும். 1 5 15 போடு. இங்கே போடு. இரு வர நோட்டை கொடு. 1 இருப்பா. 1 5 15.
1, 5.
கரெக்ட். 1 5 15 போட்டியா? இப்போ இதை எப்படி எழுதலாம்? இதை இங்கே பாரு, கணக்க பாரு.
1, 1,
ஒன்ஸு, டென்ஸு, ஹண்ட்ரட்ஸு, தௌசண்ட். இங்கே வா, இங்கே பாரு. Ones, tens, hundreds, thousand. 1545 எழுதிங்க. 1545. முடிஞ்சிச்சா கணக்கு?
3,
இப்போ யாத்திஷும் யாத்திக்கும் ஒரு கணக்கு போட்டுக்கிறாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு போட்டுக்கிறாங்க. ஓகே, நீயும் காட்டு, நோட்டை காட்டு.
காட்டு, நோட்டை காட்டு, கிட்ட வா. சூப்பராக போட்டுக்கிறாங்க, கணக்கு ஓரளவுக்கு போடுறாங்க. இன்னும் கொஞ்சம் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம் குழந்தைங்களுக்கு. உட்காந்து படி. அடுத்த கணக்கு எடுத்து எழுது. அடுத்த கணக்கு போடு. போர்டு அழிச்சு வை, போர்டு அழி. படிப்பா. அடுத்த கொஸ்டின் படி. உட்காந்து வரேன். எல்லாத்தையும் படி. ஒன் ஒன்னா ஃபுல்லாக படி.
ஆண்டி கீழே அதை பார்த்துக்கிட்டு
அடுத்த கொஸ்டின் சொல்லித்தரேன். வேணாம் வேணாம், பார்த்துலாம் எழுதக்கூடாது, கணக்கு போடணும். நம்ம திரும்பி உட்காந்துக்கோ. அன்புறவர்களே, நம்ம குழந்தைங்களுக்கு note books, pencil, scale, rubber, திரும்பி உட்காந்துக்கோ, இரேசர் இந்த மாதிரி தேவைப்படுது. ஸோ உங்களால் முடிஞ்சதுன்னா long size notes, geometry box உங்களால் முடிஞ்சதுன்னா நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள். 9176762215 என்னோட கான்டாக்ட் நம்பர். அடுத்த கணக்கு போட்டுடலாமா? வா, கணக்கு போடு. அடுத்த கணக்கை கொடு கொடு.
நானு
தள்ளி உட்காரு.
எப்படா
எப்படி சொல்கிறீங்க?
சரி.
அதே திரும்பி உட்காரு. கணக்கை பாரு, கணக்கை பாரு. 6 4 3 8 7 5.
3 7 5
இதை என்ன பண்ணால் ஆட் பண்ணணும். என்ன பண்ணணும்?
ஆட் பண்ணணும்.
ஆட் பண்ணணும். சரி, 1 2 3 தெரியும்ல? 3 in the mind, 5 in the finger.
3 in the mind, 5 in the finger.
தள்ளி உட்காரு, கிட்ட வா, தள்ளி உட்காரு, தள்ளி உட்காரா. இப்போ விரல ஃபோல்ட் பண்ணிக்கோ. இப்போ 3 5 விடணும். இப்போ நம்ம எத்தனை ஒன்று? 5 1 2, இங்கே பாரு.
1
1 2 3, நல்லா விரல தூக்கி விடு.
1 2
3 4 5.
3 4 5
3 in the mind, 5 in the finger. After 3க்கு அப்புறம் 4 5 6 7 8.
4 5 6 7 8.
அப்போ 8 8 போடுங்க, 8 போடுங்க நோட்டில். 8 இங்கே போடு.
ரெண்டு போட்டேன்.
கொஞ்சம் கிட்ட வா, நீ வா, தள்ளி வா, நீ கொஞ்சம் கிட்ட வா. காட்டு. 8 எழுதிட்டியா? சரி, அடுத்து இங்கே பாரு. 4 in the mind, 7 in the finger.
4 in the mind, 7 in the finger.
இப்போ 7 விடணும். இப்போ நம்ம 1 2, நல்லா தூக்கி விடு.
1 2 3 4 5 6 7.
3 4 5 6 7. 7 வந்துருச்சா? 4 கூட 7 ஆட் பண்ணோம். 4க்கு அப்புறம் after 4 5 6 7 8 9 10 11.
After 4 5 6 7 8 9 10 11 11.
எத்தனை வந்திருக்கு? 11. அப்போது 1 1 11க்கு இந்த 1 இங்கே போட்டுட்டு கேரி ஃபார்வர்டு 1 இங்கே போடணும். 1 1 11 போடுங்க. 1 1 இங்கே போடு. 1 1 1 கேன்சல் பண்ணு. அந்த ஒன்று இல்லை, ரப்பர் போடு. அப்படி உட்காந்து.
ரெண்டு கேன்சல் பண்ணிட்டேன்.
அப்படி போடக்கூடாது.
ரெண்டு ஒன்றையும் கேன்சல் பண்ணி வச்சுக்கிறாங்க, தப்பு. கொடு. ஒரு ஒன்று ஒரு ஒன்றுக்கு ஒரு ஒன்று கேன்சல் பண்ணணும். அந்த ஒன்றை இங்கே போட்டுட்டு கேரி ஃபார்வர்ட் ஒன்று இங்கே போடணும். ரெண்டு ஒன்று போடு. 1 1 ஒரு ஒன்றை மட்டும் கேன்சல் பண்ணணும். ஒன்ஸை மட்டும் தான். இந்த ஒன்றை இங்கே போடு. கேரி ஃபார்வர்ட் ஒன்றை இங்கே போடு. போட்டியா? அடுத்து வா, இங்கே பாரு. 6க்கு அப்புறம் என்ன வரும்? 1 2 3 4 5 6க்கு அப்புறம் 7. 6க்கு அப்புறம் 1 ஆட் பண்ணால் 7. 7 இந்த மைண்ட், 8 இந்த ஃபிங்கர். சரி விடு, 8 விடு. 1 2 கிட்ட வா.
1, 2,
அவன் தள்ளி உட்காந்தா அவனுக்கு நேரம் உட்காந்தா நீ எப்படி தெரியும்? கிட்ட வா கொஞ்சம். 8 விடணும். 1 2 3 4 5 6 7 8.
1, 2, 3, 4, 5, 6, 7,
8 விட்டாச்சா? 6க்கு அப்புறம் 7. 6க்கு அப்புறம் 7.
7,
7 இந்த மைண்ட், 8 இந்த ஃபிங்கர். 7க்கு அப்புறம் 8 9 10 11 12 13 14 15.
8, கூப்பிடுறாங்க.
இந்த வரமா இருமா, எழுதுமா. இங்க 15 போடு. அப்படியே போட்ட வேண்டியதான் இந்த 15. 1 அங்கே 15 போடு, இங்கே போடு. 15 போடு. இந்த வரமா 1000. 15 போட்டியா? 1518.
1580, 1580.
1518. கத்தாத. Thank you சொல்லு, பாய் சொல்லு. இரு வரேன், இங்கேயே உட்காந்து ஒரு கணக்கு மட்டும் பார்த்துட்டு போயிடுறேன். அங்கே போய் பாரு யாருன்னு. லட்சணம் இருமா, கதவை நீ தரமா. இரு லட்சணம், நீ போய் தர.
நான் போறோம்.
இந்த ஒன்றமா 2 நிமிஷம் இருமா. இந்த அனுப்புறேம்மா, அனுப்புறேம்மா.